Praise the Lord. அன்பு சகோதர சகோதரிகளே, சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே அங்கே தாவீது அங்கே அந்த வசனத்தை எழுதுகிறார், கர்த்தாவே நீ நீதிமானை ஆசீர்வதிக்கிறீர் என்று. ஆண்டவருக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, தாவீது என்ற மனுஷன் கர்த்தர் மேலே அவன் பற்றுதல் உள்ளவனாக, விசுவாசம் உள்ளவனாக, அவர் மேல் நம்பிக்கை உள்ளவனாக அவன் நின்றான். அவனிடத்துல நிறைய குறைகள் இருந்தது, அவனிடத்துல நிறைய குற்றங்கள் இருந்தது. ஆனால் அவன் நீதியும் நியாயமும் கைக்கொண்டு கர்த்தருக்கு பிரியமானவனா இருந்தபதினாலே கர்த்தர் என்ன செய்தாரு? அவருடைய எல்லா வேண்டுதலுக்கும் அவனுக்கு உதவி செய்தாரு. அதுதான் சொல்றா அவரு, தாவீது சொல்றாரு, கர்த்தாவே நீ நீதிமானை ஆசீர்வதிக்கிறீர் என்று, ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுகிறீர் என்று. ஆண்டவர் நாளிலே அவருடைய இரக்கம் உங்களை சூழ்ந்து கொள்ளப் போகிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் இன்றைக்கு உங்கள் வீடுகளுக்கு, ஏன் உங்க தொழில்களுக்கு, உங்க பிசினஸ்ல, உங்க படிப்புல, உங்க குடும்ப காரியங்கள்ல, எல்லாவற்றிலும், உங்க கர்ப்பத்தின் கனியில கூட கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். இன்றைக்கு பிள்ளைகள் அநேக பிள்ளைகளை பெற்கலாம், ஆனா பெற்கிற பிள்ளை ஆசீர்வாதமான பிள்ளையாக ஆண்டவர் கொடுப்பார். அப்படிப்பட்ட நன்மையும் கிருபையும் கர்த்தர் உங்களுக்கு செய்து முடிக்க போகிறார். கர்த்தர் தாவீதை ஆசீர்வதித்த தெய்வம் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.